திருப்பத்தூர் அருகே மயான பாதை இல்லாததால் உயிரிழந்தவரின் உடலை விவசாய நிலத்தின் கால்வாயின் வழியாக தூக்கிச் செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருப்பத்தூரை அடுத்த பஞ்சனம்பட்டி கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குறவன் இனத்தை சேர்ந்த குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கான அந்த பகுதியில் உள்ள மயானத்திற்கு செல்ல பாதை இல்லாததால் நிலங்களுக்கு இடையே கால்வாய் வழியாக உடல்களை தூக்கி சென்று அடக்கம் செய்து வருகின்றனர். அந்த பாதையை தங்களுக்கு மயான பாதையாக மாற்றித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் இங்கே ஒரு 20-25 தலைக்கட்டாக நாங்கள் இந்த ஊரில் தான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். பஞ்சனம்பட்டி என்ற பஞ்சனம்பட்டியில் குறவன் இன மக்கள் ஒரு 80 குடும்பம் நாங்கள் தலைக்கட்டு தலைக்கட்டாக இங்கே தான் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு மயானம் இருக்குது, ஆனால் மயானத்துக்கு போகிற பாதை வழி சரியில்லை. இதுக்கு முன்னே எங்கள் பெரியவங்களாம் வந்து சந்தைப்பாதை வழியாக எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க, சிரமம் இருந்துச்சு. அந்த சந்தைப்பாதை வழியும் இல்லை. இப்போது எங்களுக்கு இந்த வழியை சீரமைச்சு கொடுக்கணும்னு மிக தாழ்மையுடனும் அரசாங்கத்தையும் அரசியல் தலைவர்களையும் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். இது.